இந்தாங்கம்மா, நோட்டீஸ் வாங்கிக்கோங்க. என்ன தம்பி நோட்டீஸு? படிச்சு பாருங்கம்மா. பாட்டு போட்டி வச்சிருக்காங்க. மற்ற டீட்டெயில்ஸ்லாம் அதிலே போட்டிருக்கு, படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. இந்தாங்க தம்பி, நோட்டீஸ் வாங்கிக்கோங்க. இந்தாங்க. டேய், நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, என்னவா இருக்கும்டா?
தெரியலையேடா. சரி, போய் வீட்டில் கேட்டுக்கிடுவோம். சரி, நம்ம போவோமா?
என்னது கொடுத்துருக்காங்க? சரி, சோனி பூமாரி இருக்காவல்ல, அவங்கள்ட்ட போய் கொடுத்து படிச்சுக்கிடுவோம். பூமாரி, பூமாரி. என்னம்மா, நாங்கள் விளாண்டுக்கிட்டு இருக்கோம்ல, எதுக்கு கூப்பிடுத? ஏட்டி, இந்த நோட்டீஸ் ஒரு பையன் வந்து கொடுத்தாமட்டி, இதுல என்ன போட்டிருக்குன்னு பார்த்து சொல்லு. ஏதோ போட்டி போட்டிருக்காங்களாம். போட்டி வச்சா என்னம்மா, நம்ம என்ன சேரையா போறோம்? சும்மா இரு. ஏட்டி, பிரைஸ் எல்லாம் கொடுக்காங்களாமட்டி, இதுல என்ன இருக்குன்னு படிச்சு சொல்ல. ஏம்மா குடுமா, என்னன்னு பார்த்து சொல்லுதேன். ஐயோ, இங்கிலீஷ்ல போட்டிருக்க, எப்படி சமாளிக்க? ஐயோ அம்மா, நீ துணி எடுக்க சொன்னல. சரி, சோனி படிச்சு சொல்லுவா, நான் போய் துணி எடுத்து போட்டு வந்துடுதேன். இந்தா சோனி, நீ அம்மாட்ட சொல்லு. ஐயோ, இங்கிலீஷ்ல இருக்கா, அதான் தப்பிச்சிட்டாளா பூமாரி. சிக்கிட்டமே. சரி, சமாளிப்போம். அம்மா, எரிச்சலா இருக்குமா. இந்த நெட்டவள்ளி சொல்லுவா, போம்மா. இந்தா நெட்டவள்ளி, அம்மாக்கு சொல்லு, நான் போறேன்.
நம்மளுக்கு மட்டும் என்ன இங்கிலீஷா தெரியும்? ஆன்ட்டி, அம்மா கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். நான் போயிட்டு வரேன்.
ஏடி, உனக்காச்சும் இங்கிலீஷ் படிக்க தெரியுமா எப்படி? ஆன்ட்டி, என்னங்க ஆண்டி, ஒரு நிமிஷம், நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவேன். அடச்சி, ஒருத்திக்கு இங்கிலீஷ் படிக்க தெரிய மாட்டேக்கு, எப்படி தெரிச்சு ஓடுதாளுகன்னு பாரு. நான் பெத்ததுக்கும் ரெண்டுக்கும் ஒன்றுமே தெரிய மாட்டேக்கு. இவளுகளை படிக்க வச்சு வேஸ்ட்டு தான் போல. சரி, அந்த பக்கத்து வீட்டு பையன்கிட்ட போய் கேட்போம். உற்றாரே உறவினரே, எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. நம்ம ஊர் மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு பாட்டு போட்டி நடத்துறதா முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால சாயந்தரம் 6 மணிக்கு எல்லாரும் வந்து கலந்துக்கிடணும்னு ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கலந்துக்கிட்டு பரிசு பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் 5000மும், இரண்டாவது பரிசாக ரூபாய் 3000மும், மூன்றாவது பரிசாக ரூபாய் 1000மும் வழங்கப்படும் என்று ஊர் விழா கமிட்டி அறிவித்துள்ளது.
இப்படிக்கு ஊர் விழா கமிட்டி. நன்றி, வணக்கம் மக்களே. எட்டு பிரேஸ் கொடுக்காங்களாம்ல, அதைத்தான் அந்த நோட்டீஸ்லையும் போட்டிருக்காங்கன்னு அந்த பக்கத்து வீட்டு பையன் சொன்னான். நீங்க சேருவீங்களாட்டி? ஆண்டி, நான் சேர போறேன். நான் நல்லா பாட்டு படிப்பேன் ஆண்டி. சோனி பூமாரி, நீங்க சேர வேண்டியதானே? ஏம்மா, நீ சும்மா இருமா, தேவையில்லாத சோழி பார்க்காத.
ஏய், நான் தான் நல்லா பாட்டு பாடுவேன்னு உங்களுக்கு தெரியும்லப்பா. நானும் சேர போறேன். நானும் சேருறேன் ஆண்டி.
ஏமா, இவங்களே கலந்துக்கிறாங்க, நாங்களும் கலந்துக்கிறோமா?
என்ன பூமாரி, பார்த்துருவோமா?
நெட்டவள்ளி, நீயும் படி, சோனி பூமாரியும் படிக்கட்டும். யாருனாலும் பிரைஸ் வாங்கினா சரிதாமிட்டி. வா சோனி, நம்ம இப்பமே போய் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். எடி சோனி, எப்படியாச்சும் நம்ம இந்த போட்டியில் ஜெயிச்சே ஆகணும் டி. நெட்டவள்ளிலாம் ஒரு ஆளுன்னு அவெல்லாம் சேர போறான். சரி பூமாரி, படிப்புன்னு சொல்லிட்டேன். என்ன பாட்டு படிக்கனே தெரியல. சினிமா பாட்டு படிக்க கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. ஆமா இல்ல, சரி நம்ம யோசிச்சு ஏதாச்சும் ரெடி பண்ணுவோம். நான் நெட்டவள்ளியும் அந்த இமிலி பிள்ளையும் என்ன படிக்காமனு போய் பார்த்துட்டு வந்துடட்டுமா? சரி நீ போ, அவளுக்கு தெரியாம போய் ஒளிஞ்சு நின்று பாரு என்ன பாட்டு படிக்காவன்னு. சரியா? எப்படியாச்சும் நம்ம தான் பேசுவாங்கணும். என்ன படிக்கலாம்? சிக்கிருச்சு. சரி அதையே படிப்போம். பூமாரி, நான் போய் பார்த்தேன் நெட்டவள்ளிய. அவ சும்மா உளறிக்கிட்டு தான் கிடக்கா. அவளுக்கெல்லாம் பிரேஸ் கிடைக்காது. நம்ம நல்ல குத்து பாட்டா வர்ற மாதிரி ஒரு பாட்டை படிப்போம். நான் எனக்கு யோசிச்சுட்டேன் சோனி, நீ ஒரு நல்ல பாட்டா யோசிச்சு வச்சுக்கோ, நம்ம அதையே படிச்சிருவோம். சரியா? ம் சரி பூமாரி, இன்னைக்கு போகிறோம், இறங்குறோம், கலக்குறோம், பிரேஸை வாங்குறோம். Done done. இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம மாரியம்மன் கோவில் திருவிழாவுக்காக கலை நிகழ்ச்சிகளில் ஒன்றான பாடல் போட்டியை இப்போ நம்ம நடத்துறதுக்கு இங்கே எல்லாரும் வந்திருக்கோம். நம்ம ஊர் தலைவர், கவுன்சிலர், எம்எல்ஏ, அமைச்சர் இவர்கள் தலைமையில் இன்று குழந்தைகள் அனைவரும் பாடல் பாடி பரிசுகளை வெல்லுமாறு ஊர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக நமது ஊர் சிறு குழந்தை கவிதாவை அழைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு குரங்கு பாட்டு பாட போறேன். நெட்டவள்ளி, அவ குரங்கு பாட்டு பாட போறாளாம். அப்ப எப்படியும் நம்மளுக்கு தான் பிரைஸ் வரும்ல.
ஆமாப்பா, நான் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். என் பாட்டு சூப்பராக இருக்கும் தெரியுமா?
நீ மூடுன, உங்களை விட நாங்கள் நல்லா பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம், நாங்கள் தான் ஜெயிப்போம்.
சரிப்பா, அந்த பிள்ளையை படிக்க விடுங்க.
என்ன உதறுதா? படி பாப்பா.
படிக்கிறேன்க்கா.
படி.
குரங்கு மாமா ஓ ஓ, குரங்கு மாமா, குரங்கு மாமா ஓ ஓ, குரங்கு மாமா, குரங்கு மாமா மாமா. மாமா வீட்டில் இருக்காங்க, போ போ. அடுத்ததாக நமது ஊர் மாணவன் ஜெகனை அழைக்கிறோம். ஐயையோ, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? சரி, எதையாச்சும் படிச்சு விடுவோம். தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அரிசி மாவு உளுந்த மாவும் கலந்து சுட்ட தோசை, அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3, அண்ணனுக்கு 2, எனக்கு 1. எல்லாருக்கும் வணக்கம். இது எங்கள் ஆயாவை கேட்டால் கூட தான் தெரியும். போடா டேய். அடுத்ததாக நமது செல்ல குழந்தை சோனி அவர்களை அழைக்கிறோம். ஏக்கா, இது ஏன் மவா தான் சோனி, நல்ல படிப்பா. எப்படி அவ தான் பேசுவாங்க பாருங்க. ஹாய் எவ்ரிபடி, நான் இன்னைக்கு பாட்டு பாட போகிறேன். குத்தடி குத்தடி சாயிலக்கா, குனிஞ்சு குத்தடி சாயிலக்கா, பந்தலிலே பாவக்கா, தொங்குதடி லோலாக்கா, பைய வருவான் பார்த்துக்கோ, பணம் கொடுத்தா வாங்கிக்கோ, சில்லறைய மாத்திக்கோ, சிலுக்கு பையில போட்டுக்கோ, சினிக்கி சினிக்கி ஆடிக்கோ. நன்றி, வணக்கம். இது என்னட்டி பாட்டுன்னு பாடுனா இவா? சே, என் மானத்தையே வாங்கிட்டான். சைலக்காவன் சைலக்கா. சோனி அவர்கள் அருமையாக படித்தார். அவரை தொடர்ந்து ஹரனை கூப்பிடுவோம். Hi, I am Haran. I am sing a song. நீயாய் நீயாய் ஜுவாங் நீயா வலியா குவாஜியோ வா தியான் ஜங் ஜோ வகு. ஹரன் அவர்கள் மிகவும் அருமையாக படித்தார். அவர் வேறு மொழியில் படித்தது நம்மளுக்கு மேலும் உற்சாகமூட்டியது. அடுத்ததாக இமிலி என்ற மாணவியை அழைப்போம். வாங்க இமிலி. அனைவருக்கும் வணக்கம்.
ஏ, ஸ்டார்டிங்கே நல்லா பேசுதா, ஜெயிச்சிருவாளா பூமாரி?
அவளை படிக்க விடு, அப்புறம் பார்ப்போம். தமிழே தமிழே நீ எங்கள் தாய், தமிழே தமிழே நாங்கள் உந்தன் சேய், தமிழே தமிழே நீ எங்கள் மூச்சு, தமிழே தமிழே நீயே எங்கள் பேச்சு, உனை பாட நாங்கள் என்ன தவம் செய்தோமோ. நன்றி, வணக்கம்.
நல்லா படிக்கிறாள்ல இந்த பொண்ணு.
எட்டி பாருங்க, அவளும் உங்க கூட தானே படிக்கா, அவ எப்படி படிச்சிருக்கான்னு பாரு. நீங்களும் தான் கிடைக்கல. அடுத்ததாக நெட்டவள்ளியை அழைக்கிறோம்.
சாரி ஃபார் the disturbance, குரல் கொஞ்சம் சரியில்லை.
சமாளிக்காத நெட்டவள்ளி, பாட்டப்படி.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உனை வணங்குமே வணங்குமே.
நெட்டவள்ளி, அடுத்த லைன் இதுதானே? நன்றி கடன் செய்வதற்கே கருவிலே உனை ஏந்துமே.
அது எப்படி உனக்கு தெரியும்? நான் படிச்சுக்கிட்டு இருந்தப்போ நீ கேட்டுட்டியா?
அது ஊருக்கே தெரியும், அது சினிமா பாட்டு. ஒன்றும் நீ படிக்க வேண்டாம், இறங்கு இறங்கு.
சே, அசிங்கமாக போச்சே. சரி, நான் வரேன். சே, எப்படி கண்டுபிடிச்சான் இந்த டப்பா வாயேன்? சரி, அப்படியே மேனேஜ் பண்ணிடுவோம்.
அடுத்ததாக நமது ஊர் தலைவர் மகள் சோனியாவை கூப்பிடுவோம். நான் இன்னைக்கு மலை பாட்டு பாட போகிறேன். மழை வருது மழை வருது நெல்லு குத்துங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க, தேடி வரும் மாப்பிள்ளைக்கு எடுத்து வைங்க, சும்மா ஒரு மாப்பிள்ளைக்கு சுடுவீங்க. ஆ, thank you. அவ்வளோதான். நம்ம ஊர் தலைவரோட பொண்ணு மிக அருமையாக பாடினாங்க. அடுத்ததாக நாம் சுவினை கூப்பிடுவோம். எனக்கு வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். எனக்கு எங்கள் பாட்டி தான் இந்த பாட்டை சொல்லி கொடுத்துச்சு. அதனால் நான் எங்கள் பாட்டிக்கு கடமைப்பட்டிருக்கேன்.
ஓவரா இருக்காத பூனை மூஞ்சி, சீக்கிரம் படிச்சு தொலை.
ஆ சரி நெட்டவள்ளி. டிங்கிரி டிங்காலே மீனாட்சி மாவிடிச்சாலே மீனாட்சி தோசை சுட்டாளே, நானும் போய் கேட்டதுக்கு ஒன்று கொடுத்தாளே மீனாட்சி ஒன்று கொடுத்தாளே, பட்டணத்து மாமனுக்கு 10 கொடுத்தாளே 10 கொடுத்தாளே, அவ வாழ போறாளாம் நான் பார்க்க போறேனே. அவ்வளோதான். இதை வந்து எங்கள் பாட்டிக்கு நான் டெடிகேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா படிச்சாம்ல ஜானி?
நான்லாம் படிக்கவே இல்லைப்பா, எல்லாரும் நல்லா படிக்கிறாங்க, நான் போகலம்மா. சரிதான், உன் தங்கச்சி போய் ரெண்டாக்கிட்டா, நீ போய் நாளாக்க போற. ஒன்றும் வேண்டாம் மிட்டி, சூசாட்டிக்கு இரு. இப்போது நமது ஊர் தலைவர் யாருக்கு பரிசு என்று அறிவிப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். நமது மாரியம்மன் கோவில் திருவிழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் பல மாணவர்கள் தங்களது திறமையை நன்றாக காட்டியுள்ளனர். எல்லாருமே நல்லாவே பாட்டு படிச்சிங்க. ஆனால் ப்ரேஸ் வந்து ஒருத்தங்களுக்கு தான் கொடுக்க முடியும்.
எனது மகள் அப்படிங்கிறதுக்காண்டி நான் சொல்லலை, சோனியா தான் முதல் பரிசு. வா சோனியா, வந்து பரிசை வாங்கிக்கோ.
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. Thank you daddy.
அதெல்லாம் கேட்கக்கூடாது, நாங்களா கிளாப் பண்ணணும்.
இத்துடன் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம். என்னடா இப்படி ஆயிருச்சு? சரி பார்த்துக்கலாம். நம்மளுக்கு லக்கு அவ்வளோதான். சரி, ஒரு சூப்பர் சிங்கரை அவங்க இழந்துட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட வேண்டியதுதான். இன்னும் ஏன்டி நிக்கிய? வீட்டை பார்த்து வாங்க. நம்மளுக்கு கொடுக்கலனா கூட பரவாயில்லப்பா, இம்லி நல்லா படிச்சாலா.
என் அளவுக்கு இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் நல்லா தான் படித்தா. இம்லிக்கு கொடுத்துருக்கலாம்.
இது தெரிஞ்சது தானே, எப்படி படித்தாலும் ஊர் தலைவர் பொண்ணுக்கு தான் கொடுப்பாங்க. வாங்கடி போவோம். அப்பமும் நெட்டவள்ளி சிங்க பெண்ணை படித்தவாறு வேற லெவல்.
சரிப்பா, வாங்க போவோம். இதெல்லாம் நம்ம ஈஸியாக எடுத்துக்கிடணும்.
அதுவும் சரிதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம் மக்களே.